வர்ற பன்னெண்டாம் தேதி நீங்க டெல்லிக்கு வரணும் அப்படின்னு சிபிஐ விஜய்க்கு சம்மன் கொடுத்திருக்கிறாங்க. சிபிஐ விசாரிக்கக்கூடிய எஃப்ஐஆர்ல இதுவரைக்கும் விஜய் பேரே இல்ல. விஜய் பேர் இல்லாதப்ப எப்படி இவரை டெல்லிக்கு வர சொல்லி சம்மன் வந்துச்சு? இது மட்டும் இல்லாமல் தவெக தரப்பிலிருந்து இவங்க எல்லாம் குற்றவாளி, சதி செஞ்சுட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க யாருக்குமே சிபிஐ விசாரணையே கிடையாது, எந்த சம்மனுமே அனுப்பல. ஏன் அனுப்பல? இது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான பத்து கேள்விக்கு விஜய் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சிபிஐ பட்டியலிட்டு இருக்காங்க. அந்த கேள்வியை படிச்சு பார்த்தாலே தெரியும் விஜய் தான் குற்றவாளி, வசமா மாட்ட போறாரு, அவரை டெல்லியில வச்சு என்ன செய்ய போறாங்க. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். கரூர் சம்பவத்துல யார் குற்றவாளி? இதுதான் தமிழ்நாட்டுல இன்னைக்கு வரைக்கும் தெரியாத ஒரு கேள்வி. சிபிஐ இப்ப தீவிர விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. தாவேகாவினுடைய மேல்மட்ட பொறுப்பாளர்கள் எல்லாத்தையுமே இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னு டெல்லியில வச்சு விசாரிச்சிட்டாங்க. இப்ப விஜய்க்கு சம்மன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. விஜய் கட்டாயம் டெல்லிக்கு வரணும், குறிப்பாக சிபிஐ வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விஜய் பதில் சொல்லணும் அப்படிங்கறதான் அவங்களுடைய நிலைப்பாடா இருக்கு. இதுல அடிப்படையில நமக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, விஜய் தரப்பும் சரி தவெக தரப்பும் சரி தமிழ்நாடு முழுக்க சோசியல் மீடியால ஒரு பொய்யை பரப்புனாங்க. இதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி, திமுக, அரசாங்கம், காவல்துறை அப்படின்னு அடுக்கடுக்கான பொய்களை சொன்னாங்க. சிபிஐ தரப்பிலிருந்து இதுவரைக்கும் எஃப்ஐஆர் இவங்களுடைய யார் பேரையுமே இன்க்ளூட் பண்ணல. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க சிபிஐ தான் போவோம் விசாரணைக்கு, உச்சநீதிமன்றம் தான் எங்களை விசாரணை பண்ணணும், தமிழ்நாடு அரசு விசாரணை பண்ணக்கூடாது, தமிழ்நாடு அரசால் உருவாக்கப்படக்கூடிய ஆணையம் விசாரணை பண்ணக்கூடாது, மட்ராஸ் ஹைகோர்ட்டால் உருவாக்கப்பட்ட எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க கூடாது அப்படின்னு தொடர்ச்சியாக உச்ச நீதிமன்றத்திற்கு போன இந்த விஜயை இப்ப டெல்லிக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இங்க இருக்கிற யாரையும் நம்ப மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா சிபிஐ தரப்பு ரொம்ப தெளிவா இருக்கு. தமிழ்நாடு அரசு தரப்புலையோ செந்தில் பாலாஜி தரப்புலையோ யார் மீதுமே குற்றச்சாட்டு இல்லை அப்படிங்கிறதுனாலதான், எந்த ஆதாரம் கொடுக்கப்படாதனாலதான் அவங்க மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணாம இருக்காங்க. விஜய டெல்லிக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. இதுல குறிப்பா டெல்லிக்கு போற விஜய்கிட்ட சிபிஐ கேட்கப்படக்கூடிய பத்து முக்கியமான கேள்விகள். இந்த பத்து கேள்வியிலிருந்து நமக்கு ஒரு விடயம் தெளிவா தெரிய வரப்போகுது, விஜய் தான் குற்றவாளி அப்படின்னு. ஏன் நம்ம இவ்வளவு ஆழமா உறுதியா தொடர்ச்சியா முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே தாவேக்காவினுடைய மேல்மட்ட பொறுப்பாளர்களை டெல்லியில விசாரிக்கும் போது முதல் ரெண்டு நாள்ல ஃப்ரீயா விட்டுருக்காங்க. இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னாம் தேதி எல்லாத்துக்கிட்டையும் ஒரு பட்டியலான கேள்விகளை கொடுத்து இந்த கேள்விக்கு பதில் எழுதுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பெரிய பஞ்சாயத்தே துவங்கி இருக்கு. சோ அப்ப அந்த கேள்விகள் நேரடியாகவே தவெகவை கார்னர் பண்றமான கேள்விகள். இதுல முதல் கேள்வி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்கள் பிற்பகல் மூன்று மணிக்கு பேச திட்டமிட்டிருந்த நிலையில் நண்பகல் பன்னெண்டு மணிக்கு நீங்கள் பேசுவீர் என அறிவிக்க சொன்னது யார்? இதுதான் விஜய்கிட்ட கேட்கக்கூடிய முதல் கேள்வி. பன்னெண்டு மணிக்கு நீ வர்றன்னு அறிவிச்சது யார்? நீ பேசுனது ஏழு மணிக்கு, அறிவிக்க சொன்னது யார்? இதை வெளிப்படையா கேட்பாங்க. இதுல ஏன் விஜய்கிட்ட அந்த கேள்வியை கேட்கணும் அப்படின்னா, இந்த ஷெட்யூல் போட்டது யாரு? ஷெட்யூலை நீங்க மாத்துனீங்களா? மாத்துனது எதர்ச்சியா நடந்துச்சா இல்ல ஏற்கனவே பிளான்ல இருந்துச்சா? ஏற்கனவே பிளான்ல இருந்தா நீங்க தொண்டர்களுக்கு முன்னாடியே அறிவிச்சிருக்கணும். இல்ல அப்படின்னா என்ன அசம்பாவிதம் நடந்துச்சு, ஏன் லேட் ஆச்சு?
சோ அப்போ நீங்க லேட்டா வந்ததுதான் மரணத்துக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு முதல் கேள்வியிலேயே சிபிஐ உங்களை கரை வச்சு புடிச்சிட்டாங்க. இனி நீங்க தப்பிக்கவே முடியாது. ரொம்ப தெளிவா கேட்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், சென்னையிலிருந்து நாமக்கல் பிறகு கரூர் என உங்களுடைய பயண திட்டத்தை வடிவமைத்தது யார்? இது ரொம்ப ஷார்ப்பான ஒரு கேள்வி. இந்த கேள்வி முதல் கேள்வியோட தொடர்புடையது. நாமக்கல்ல பேசி முடிச்சுட்டு நீங்க கரூர்ல தான் பேச போறீங்க, இத்தனை மணிக்கு பேச போறீங்க, இன்னும் குறிப்பாக கரூர்ல தான் நீங்க பேசணும் அப்படிங்கிற திட்டத்தை வகுத்தது யார்? ஏன்னா அந்த திட்டம் பிளான்ல இல்ல, இது சிபிஐக்கும் தெரிஞ்சிருக்கு. கரூர்ல திமுக ஒரு கூட்டம் போட்டு முப்பெரு விழாவை ரொம்ப சிறப்பா நடத்தி பயங்கரமா கொண்டாடிட்டு இருந்தாங்க. அது வந்து தமிழ்நாடு முழுக்க பேசு பொருளாக மாறுச்சு. இதே இடத்துல இதே கரூர்ல நாமளும் கூட்டம் போட்டு திமுகவுக்கு நாம தான் எதிரின்னு காமிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரே ஈகோவுக்காக நீங்க போட்ட கூட்டம், அவசர அவசரமா போட்ட கூட்டம். அதனாலதான் நாமக்கல்ல இருந்து நீங்க ஏன் கரூருக்கு இந்த கூட்டத்தை வந்தீங்க? இதுல குறிப்பாக கரூர் கூட்டத்தை முழுமையாக திட்டமிட்டது யார் அப்படிங்கறதா உங்களுடைய வெளிப்படையான கேள்வியா இருக்கு. இதுல இன்னொரு கேள்வி ரொம்ப முக்கியமா வைக்கிறாங்க. சென்னையிலிருந்து நீங்க புறப்பட்டு நாமக்கல் வந்தது, நாமக்கல்ல இருந்து புறப்பட்டு கரூர் வந்தது, இந்த மொத்த இந்த டிராவல் ஃபிக்ஸ் பண்றாங்க இல்லையா, இந்த அஜெண்டாவை, இந்த ஐடினரியை, இதை யார் ஃபிக்ஸ் பண்ணான்னு கேட்கறாங்க. மூணாவது கேள்வி, நண்பகல் பன்னெண்டு மணிக்கு என அறிவித்து விட்டு நீங்கள் இரவு ஏழு மணிக்கு வர காரணம் என்ன விஜய்? சொல்லுங்க. இதைத்தானே நாங்களும் கேட்டோம், நேர்மையா கேட்டோம்ல, ஏன் நீங்க லேட்டா வந்தீங்க அப்படின்னு பதிலே சொல்லலைல்ல. அதுக்கு நீங்க என்ன பண்ணுனீங்க? உள்ள மருந்து தெளிச்சிட்டாங்க, உள்ள தண்ணியில விஷம் வச்சுட்டாங்க, கத்தி வச்சு குத்துனாங்க, காலில் போட்டு மிதிச்சாங்க, இது திட்டமிட்டு செந்தில் பாலாஜி சதின்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல. சிபிஐ கேக்குது ராஜா, வெளிப்படையா சொல்லுங்க. அடுத்த கேள்வி, அதிக கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக நீங்கள் வேண்டுமென்றே தாமதமாக வந்தீரா? இதுதான கேள்வி. லேட்டா வந்தீங்களா? இது ஒரு திட்டமிட்ட ஒரு அஜெண்டாவா அப்படின்னு கேட்கறாங்க. நீங்க லேட்டா வந்தது ஒரு கவனக்குறைவா இல்ல திட்டமிட்ட விஷயமா? கவனக்குறைவு வேற, திட்டமிட்ட விஷயங்கள் வேற. கவனக்குறைவாக இருந்தால் நீங்கள் நாமக்கல் கூட்டத்துல ஏதாவது வந்து நெருக்கடிகள் வந்திருக்கணும், அங்க தொண்டர்கள் நீங்க சந்திக்கும் போது அவங்களோட உரையாடல் நிகழ்த்தும் போது டைம் ஆயிருக்கணும், இல்ல பேசுறதுக்கு பேசி முடிச்சதுக்கு பிறகு நீங்க ஏதாவது நிர்வாகிகள் வீட்டுக்கு போனீங்களா? இது மாதிரி தான் கேள்வி. நீங்க லேட்டா வந்ததுக்கு is it a plan or is it an accident? இது என்ன காரணம்? ஒரு விபத்தா இல்லை இது வந்து திட்டமிட்ட விஷயமா? வெளிப்படையா தெரியும் இது விஜய் திட்டமிட்ட விஷயம்தான். நாமக்கல்ல காலைல எட்டரைக்கு பேசுறேன்னு சொன்னாரு. பனையூர் பங்களால இருந்து காலைல எட்டரை மணிக்கு தான் வெளியே போறாரு அவர். சென்னையிலேருந்து புறப்படும் போதே எட்டரை மணி தான். தனி விமானத்துல நீங்க நாமக்கல் போறீங்க. அப்ப நீங்க யார் முதல்ல? இந்த சிபிஐ கேள்விக்கு இதே கேள்வி நாங்க கேட்டப்ப உதறி தள்ளிட்டு போனீங்க, பொய்யை பரப்பிட்டு போனீங்க. இன்னைக்கு சிபிஐ கேட்டிருக்கு, நீங்க வசமா மாட்டுறீங்க. அது மட்டும் இல்லாம அதிக கூட்டம் இருப்பதால் திட்டமிட்ட இடத்திற்கு முன்பே நீங்கள் பேசுமாறு தவெக நிர்வாகிகளிடம் போலீஸ் அதிகாரிகள் கூறினார்களா? கூட்டம் அதிகமாயிருச்சு, டைம் லேட் ஆச்சு முதல்ல, அதனால கூட்டம் அதிகமாயிருச்சு, ரொம்ப ரஷ் ஆயிருச்சு, நீங்க இந்த இடத்துலயே பேசுங்க, நீங்க ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க, வேலு வெளிச்சாயம்புரத்திலேயே நீங்க உள்ள ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க, அங்க முடியாது, ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே பேசுங்கன்னு போலீஸ் உங்கள்கிட்ட சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்கன்னா யார் மூலியமா சொன்னாங்க, எத்தனை மணிக்கு சொன்னாங்க, வெளிப்படையா நாளைக்கு சிபிஐ கேட்பாங்க. இதே கேள்வியை ஆதவர்ஜுனாட்ட சிபிஐ கேட்டிருக்கிறாங்க. ஆதவர்ஜுனா அதுக்கு பொய் சொல்லியிருக்கிறார். உடனே சிபிஐ அதிகாரிகள் விஜயனுடைய பேருந்து பஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த பஸ்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சி, அது வந்து வாய்ஸோட ரெக்கார்ட் ஆகும், பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும், அதை மட்டும் எடுத்து கொண்டு வந்து போட்டு வெளிப்படையா கேட்டாங்க. இங்க பாருங்க ஆதவர்ஜுனா மிஸ்டர், உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு போலீஸ்காரர், ஆனா நீங்க சொல்லலைன்னு பொய் சொல்றீங்க அப்படின்னு வெளிப்படையா சிபிஐ என்கொயரிலே கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அதே கேள்வி விஜய்கிட்ட கேட்பாங்க. விஜய் என்ன பதில் சொல்ல போறாரு? அடுத்தது முக்கியமான கேள்வி, போலீசார் அறிவுறுத்தியும் பெரும் கூட்டத்திற்குள் பேருந்தை கொண்டு செல்ல உத்தரவிட்டது யார்? யார் உத்தரவிட்டா? போலீஸ் சொன்னாங்களான்னு கேட்டாங்க. போலீஸ் சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு அவங்கள்ட்ட ஆதாரம் இருக்கு. அதனாலதான் அவங்க அடுத்த கொஸ்டினுக்கு போறாங்க. போலீஸ் அறிவுறுத்தியும் பெரும் கூட்டத்திற்குள் பேருந்தை கொண்டு செல்ல உத்தரவிட்டது யார்? இப்ப போலீஸ் சொல்லவே இல்லை அப்படின்னா இந்த கேள்வியை சிபிஐ கேட்க மாட்டாங்க. ஸோ அப்போ வசமா மாட்டிக்கிட்டீங்க. உங்கள்கிட்ட போலீஸ் சொல்லியிருக்கிறாங்க, சொன்னதுக்கு பிறகும் பேருந்தை உள்ளே ஓட்டி செல்லலாம் என்று உங்களிடம் சொன்னது யார்? இதை செய்தது யார்? யார் அந்த டிரைவருக்கு உத்தரவிட்டது? இதுலதான் விஜய் வசமா மாட்ட போறார். நீங்க ஆதவர்ஜுனாவை போட்டு கொடுக்க போறீங்களா, நிர்மலை போட்டு கொடுக்க போறீங்களா, இல்ல வந்து புஷியானந்தை போட்டு கொடுக்க போறீங்களா? புஷியானந்த் ஸ்பாட்லயே இல்ல. அவர் சிபிஐ என்கொயரியிலே தெளிவா சொல்லிட்டார், ஐயா எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, நான் அந்த ஸ்பாட்லயே இல்லை அப்படின்னு பக்காவா சொல்லிட்டு தலைவன் எஸ்கேப் ஆயிட்டான். இப்ப இருக்கிறது உங்களுக்கு ரெண்டு தான் ட்ரம்ப் கார்டு. ஒன்னு ஆதவர்ஜுனா, இன்னொன்னு சிடி நிர்மல், இல்லைன்னா அருண்ராஜ் ஐஆர்எஸ். இதுல நீங்க யாரை போட்டு கொடுக்க போறீங்க? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த கேள்வி பாருங்க. நீங்கள் பேசிக் கொண்டிருந்த போதே ஆம்புலன்ஸ் வந்த நிலையில் உண்மை நிலவரம் உங்களிடம் எடுத்து கூறப்படவில்லையா? ஒரு ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்கு, நீங்க பேசிட்டு இருக்கும் போதே அப்ப அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு உங்கள்கிட்ட யாரும் எடுத்து சொல்லவே இல்லையா? ஒரு காமன் சென்ஸ் உள்ள ஒரு மனுஷன் தான் இருக்கக்கூடிய கூட்டத்துல ஒரு ஆம்புலன்ஸ் போகும்போது அந்த ஆம்புலன்ஸ் அவன் கட்சி கொடியை போட்டு போகுது. அதை வேற விஜய் சொல்றாரு, நம்ம கட்சி கொடி போட்டு என்னப்பா ஆம்புலன்ஸ் போகுது? அப்போ உங்க கட்சி கொடியை மாட்டிக்கிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் போகுது அப்படின்னா யார் போறாங்க, எதுக்கு போறாங்க, நிறுத்தி விசாரிக்கணுமா இல்லையா? இல்ல அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இதுதான் ஒரு நியாயமான ஒரு கருத்தா இருக்கும். அதை தான் போலீஸும் கேட்குறாங்க. ஏன்னா நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் போன வீடியோ இருக்கு, நீங்க ஆம்புலன்ஸை கமெண்ட் பண்ண வீடியோ இருக்கு, இது எல்லாத்தையும் கேட்குறாங்க. ரெண்டாவது, கூட்டத்தில் பலர் மயங்கி விழுந்த நிலையில் தண்ணீர் பாட்டிலை நீங்கள் வீசி எறிந்த பிறகும் தொடர்ந்து பேசியது ஏன்? மாட்டினியா? பேசிட்டு இருக்கும்போது மயங்கி விழுகிறான், பேசிட்டு இருக்கும்போது பொத்து பொத்துன்னு விழுந்துகிட்டு இருக்கான், தண்ணி கேட்குறான் உங்கள்கிட்ட, நீங்கள் தண்ணி எடுத்து கொடுக்குறீங்க, இது எல்லாமே வீடியோவில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. சரி, தண்ணி எடுத்து கொடுக்க வேண்டிய நிலைமையில தான் அங்கே அவ்வளோ பேர் மயங்கி விழுறாங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து ஏன் பேசிட்டு இருந்தீங்க? அப்போ உங்களுக்கு ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்தது யாரு? இந்த ஸ்கிரிப்டை முடிக்க சொன்னது யாரு? மக்கள் மயங்கி விழுந்துட்டு இருக்கான், ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்கு, பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னு கேவலமா உங்களை பாட சொன்னது யாரு அப்படின்னு வெளிப்படையா சிபிஐ கேட்கறாங்க. பதில் உங்கள்கிட்ட எங்க இருக்கு? இதை விட அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. கரூர் தவெக பிரச்சார கூட்டத்திற்கு எந்தெந்த மாவட்டத்திலிருந்து தொண்டர்கள் வந்திருந்தனர்? இது ஏன் இந்த கேள்வி முக்கியமானது அப்படின்னா, நீங்க வேலுச்சாமிபுரத்துல பர்மிஷனை வாங்கியிருக்கிறீங்க சார், ரைட். உங்களோட அஜெண்டா என்ன? கரூர்ல தான் இந்த ஸ்பாட்ல நடத்த போறோம், இத்தனை பேர் பத்தாயிரம் பேர் வரப்போறான் அப்படின்னு தான் நீங்க ஃபிக்ஸ் பண்ணீங்க. பத்தாயிரம் பேர் வரப்போறான்னு அந்த ஸ்பாட்டை வாங்கிட்டு இன்னைக்கு இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்திருக்கான்ல, எங்க இருந்து வந்திருக்கிறான்? நீங்க நடத்தக்கூடிய பிரச்சார கூட்டம் அப்படிங்கிறது கரூர்ல.
ஆனா நீங்க பக்கத்து மாவட்டத்தில இருந்தெல்லாம் கூட்டு வந்திருக்கிறீங்க. பக்கத்து மாவட்டத்தை அவர் அடுத்தது போப்பாரே, அடுத்த வாரமோ அதுக்கு அடுத்த வாரமோ பக்கத்து மாவட்டத்துக்கு போயிருப்பார்ல. ஆனா நீங்க பக்கத்து மாவட்டத்திலிருந்து அவனா ஆர்வமா வந்தா நம்ம தடுக்க முடியாது. ஆனா நீங்க வண்டி வச்சு கூட்டு வந்திருக்கிறீங்க. ஏன் கூட்டு வந்தீங்க? உங்களுடைய அஜெண்டா என்ன? இதெல்லாம் போலீஸ்ட்ட சொன்னீங்களா? சார் இல்லை சார், பக்கத்து மாவட்டத்துக்கெல்லாம் நாங்கள் வண்டி வச்சிருக்கிறோம், அங்கிருந்தெல்லாம் நாங்கள் கூட்டு வரோம் அப்படின்னு. முதல்ல விஜய்க்கு இது தெரியுமா? ஆதவர்ஜுனாவுக்கு இது தெரியுமா? ஆதவர்ஜுனாவுடைய உத்தரவுல தான் பக்கத்து மாவட்டத்துல இருந்து கூட்டு வந்தாங்களா? இது எல்லாமே நமக்கு தெரியணும். ஏன்னா அடுத்த கேள்வி விஜயை தான் கேட்கறாங்க. தொண்டர்கள் வருகை மற்றும் ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்ட நிர்வாகி யார் யார்? முதல்ல உங்க கட்சி நிர்வாகிகளே உங்களுக்கு யாருன்னு தெரியாது. உங்களுக்கு இந்த அஞ்சு பேர் முன்னாடி இருப்பான், அவனை தவிர்த்து வேற யார் யாரு, எந்தெந்த மாவட்டம், எந்தெந்த மாவட்ட செயலாளர், எந்தெந்த கிளை வார்டு பொறுப்பில் இருக்கான், என்னென்ன முதல்ல கட்சிக்குள்ள என்னென்ன பிரான்ச்சஸ் இருக்கு, என்னென்ன உள்ள குழுக்கள் இருக்கு, அமைப்புகள் இருக்கு, பாகங்கள் இருக்கு, எதுவுமே உங்களுக்கு தெரியாதே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் பேர் கூட உங்களுக்கு தெரியாது. அப்போ உங்க கட்சி நிர்வாகி பேர் எப்படி தெரியும்? ஸோ அப்போ இதெல்லாம் பின்னாடி இருந்து செஞ்சது யார்? கரூர்ல வேலுச்சாமிபுரத்துக்கு இத்தனை பேர்த்த வேன் வச்சு கூட்டிட்டு வரக்கூடிய அந்த ஆர்கனைசேஷன் வேலையை பார்த்தது யார்? யாரோ ஒருத்தர் தானே அதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணும். அவங்க பேரை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. நீங்க வழக்கம் போல மதிய கை காமிச்சு விட்டுட்டு எஸ்கேப் ஆக போறீங்க. ஏற்கனவே அவரை கைது பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. திருப்பியும் அவர் தான் குற்றவாளி, அவரு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் கை காமிச்சு விட்டாரு. அப்ப நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ஒரு மாவட்ட பொறுப்பாளரை பலி கொடுக்க போறீங்க. அதுக்கான வேலையா இது? இதுல இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, ஏற்கனவே சிபிஐ விசாரணை நடத்தும் போது டிரைவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. டிரைவரை வந்து எப்பா சிபிஐ கேட்டிருக்கிறாங்க, உங்களுக்கு யாரு உள்ள வண்டியை ஓட்ட உத்தரவு கொடுத்தது அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு யார் பதில் சொல்லணும்? டிரைவர் தானே பதில் சொல்லணும். ஆதவர்ஜுனா இடையில பூந்து பதில் சொல்றதுக்கு முயற்சி பண்ணி தேவையில்லாம சிபிஐ அதிகாரிகள்ட்ட திட்டு வாங்கி உட்கார்ந்துருந்தாரு. இது எதுக்கு நீங்க பண்றீங்க? இப்ப டிரைவருக்கு நீங்க என்ன ப்ரிப்பரேஷன் கொடுத்துருந்தீங்க? சிபிஐ என்ன கேள்வி கேட்டுச்சு? இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாற்பத்தோரு பேர்த்தினுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க பாட்டுக்கு அரசியலுக்குள்ள வர்றேன்னு சொல்லிட்டு எந்த விதமான அடிப்படை கட்டமைப்பு புரிதலுமே இல்லாம ஒரு நாற்பது பேர்த்த நீங்க கொண்டு போயிருவீங்க. அந்த மக்களுக்கு வேணா பொறுப்பு இல்லாம இருக்கலாம். அவங்க வீட்டுக்காரங்க பிரஸ்லயோ பத்திரிகையிலோ பேட்டி கொடுக்கும்போது எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். ஆனா தமிழ்நாட்டினுடைய தமிழனாக, இந்த தேசத்தினுடைய ஒரு குடிமகனாக ஒருத்தர் அரசியல் கட்சிக்குள் வரும்போது இப்படிப்பட்ட கிரௌட் பஸ்டிங்க்கு காரணமா இருக்கக்கூடிய ஒரு குறித்தான ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரௌட் பஸ்ட் நடந்திருக்கு, நாற்பது பேர் செத்து இருக்கிறான், நீ என்ன பண்ண? நீ எல்லாத்து மேலேயும் அவதூற கிரியேட் பண்ணீங்களே தவிர இதுக்கு தார்மீகமான பொறுப்பை நீங்க எடுத்துக்கல. அப்போ உண்மையிலேயே அது குற்றவாளி யாரு அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லி ஆகணும். இதுல நமக்கு இருக்கக்கூடிய வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு விஜய சிபிஐ விசாரிக்க போது பன்னெண்டாம் தேதி வர சொல்லியிருக்கிறாங்க. இந்த விசாரணையில இந்த கேள்வி எல்லாம் கேட்பாங்க. இந்த கேள்விக்கு கைப்பட எழுதி வாங்குவாங்க விஜய்கிட்ட. ஆனா இது எல்லாத்துக்கும் காரணம் விஜயும் தாவேக்காவினுடைய மேல்மட்ட பொறுப்பாளர் ஆதவர்ஜுனாவும் தான் காரணம்னு ஊருக்கே தெரியும். நாற்பது பேரை நீங்க கொண்டிருக்கீங்க. சிபிஐ இதுக்கு இவருக்கு தண்டனை தருமா அப்படிங்கறதான் கேள்வி.
தண்டனை தராது. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜயோடு கூட்டணி வச்சு தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி உருவாக்கணும் அப்படிங்கிறது அமித்ஷாவினுடைய கனவு. ரெண்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டாரு. முதல் தடவை தமிழ்நாட்டுக்கு வரேன்னு சொன்னவர் வர முடியாம தாமதமாகி, அது மட்டும் இல்லாம விஜயோட அப்பாயின்மெண்ட், எடப்பாடியோட அப்பாயின்மெண்ட்னு பல குழப்பங்கள்னால அது வித்ட்ரா பண்ணப்பட்டுச்சு. ரெண்டாவது விசிட்டு வந்துட்டாரு, எடப்பாடியை சந்திக்க முடியல, இன்னொரு பக்கம் விஜயை சந்திக்க முடியல. பயங்கர கடுப்புல டெல்லிக்கு போய் நேரடியாக ரெட்டலையை பறிக்கிறதுக்கு அடுத்தடுத்த வேலையை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என் கூட கூட்டணிக்கு வா, இல்லைன்னா ரெட்டலையை பிரிச்சிருவேன். டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் ஒன்னா சேர்த்து அதிமுகவை கைப்பற்றிட்டு போயிட்டே இருப்போம். ஸோ நாங்க ரெட்டலையை உங்ககிட்ட கொடுக்க முடியாது, எங்கள்கிட்ட உறுதியான பேச்சுவார்த்தை நீங்க வரலனா என்டிஏ தலைமையில தான் கூட்டணி, அதிமுக தலைமையில தமிழ்நாட்டில் கூட்டணி இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் அவங்கள மிரட்டுறாரு. இன்னொரு பக்கம் வெளிப்படையாக விஜய்கிட்ட இங்க பார், அதிமுக பாஜக விஜய் மூணு பேரும் கூட்டணி, மெகா கூட்டணி, இது என்டிஏவோட கூட்டணி, இந்த கூட்டணியை உருவாக்குறது என்டிஏ, நமக்கு தான் தெரியும் இந்த கூட்டணி உருவாக்குறது சிபிஐயும் இடியும். பட் ஆனா அமித்ஷா சொல்றது என்டிஏ, இந்த கூட்டணி இங்க நிக்கணும், இல்லைன்னா சிபிஐ உங்களுடைய ஆதாரம் எல்லாம் இருக்கு. பன்னெண்டாம் தேதி அவர் வந்து டெல்லிக்கு வர சொன்னதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு தானே தவிர நாற்பது பேர் செத்ததுக்கான நியாயத்துக்காக இல்லை. தயவு செஞ்சு மக்களை புரிஞ்சுக்குங்க. நம்மளை சுத்தி இவ்வளோ பெரிய வேலைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குரூப்புக அவங்க தேர்தல் கூட்டணிக்காக தான் அந்த வேலையை பார்க்கறாங்களே தவிர மக்கள் செத்ததுக்கான நியாயத்தை கொடுக்க மாட்டாங்க. அப்போ மக்கள் செத்ததுக்கான நியாயத்தை சிபிஐ விசாரிக்குது, காவல்துறை விசாரிக்குது, அவங்க விசாரிக்கிறாங்க, இவங்க விசாரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம அசால்ட்டா விட முடியாது. மக்கள் மன்றத்திற்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழர்களுக்கு, செத்துப்போன ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பதில் சொல்லியாக வேண்டும் விஜய். அந்த குடும்பம் கூட தார்மீகமான பொறுப்பெடுத்துக் கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு அரசியல் ஆர்வம் உள்ள அனைவரும் விஜயை நோக்கி இந்த கேள்வியை கட்டாயம் கேட்க வேண்டும். நாற்பது பேர் செத்தது குறித்து சிபிஐ இப்படி கேள்வி கேட்டிருக்கு, இதுக்கு நீங்க என்ன பதில் கொடுத்தீங்க, இதுல எது உண்மை பொய் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாகணும். இந்த கேள்விக்கெல்லாம் விஜய் முதல்ல பதில் சொல்வாரா? அது மட்டும் இல்லாம தன்னுடைய தவறை தார்மீகமாக இந்த சினிமா நடிகர் ஏற்றுக்கொள்வாரா? ஏன் சினிமா நடிகர் அப்படின்னு சொல்றோம்னா, அவர் தொடர்ச்சியா நடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறார். அவரு இறந்தப்போ வரல, அந்த இடத்த விட்டு ஓடி போறாரு. பிற்பாடு ஒரு வாரம் கழிச்சு வீடியோ விடுறாரு. ஒரு வாரம் கூட கிடையாது, ஒரு பத்து பாஞ்சு நாள் கழிச்சு வீடியோ விடுறாரு. அதுல எல்லாத்தையும் கூட்டு போய் ஹோட்டலில் தங்க வச்சு காலில் விழுந்து கதறாரு. அதுக்கு பிறகு ஜாலியாக ஜனநாயகன் பட அந்த ஆடியோ ரிலீஸுக்கு போறாரு. அங்கே பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாரு. நான் என்ன கேட்குறேன், நாற்பது பேர் செத்துருக்குறான், உன் படத்துக்கு ஆடியோ ரிலீஸ் பண்ணாமல் தான் விடேன், செத்தவங்களுக்காக பண்ணாமல் விடேன். ஏன் உனக்கு எவ்வளவு தூரம் இருந்தால் ஆடியோ ரிலீஸை பக்காவாக பண்ணணும், படத்தை பக்காவாக ரிலீஸ் பண்ணணும், கலெக்ஷனை பக்காவாக பார்க்கணும் அப்படிங்கிறதுல இவ்வளோ ஷார்ப்பாக இருக்கிறீங்க. ஏன்னா ப்ரொடியூசர் கோச்சுக்குவார். ப்ரொடியூசருக்காக நீங்கள் இவ்வளோ ஷார்ப்பாக போய் மலேசியாவில் கரெக்ட் டைமில் உட்காந்தீங்களே, ஏன் கரூர் கூட்டத்துக்கு நீங்கள் கரெக்ட் டைம் வரல? இது சாதாரண கேள்வி. இந்த கேள்விக்கு உங்கள்ட்ட இது வரைக்கும் பதில் கிடையாது. எல்லா படத்துலையும் நீங்கள் நடிக்கும்போது கால் சீட் எந்த அளவுக்கு கொடுத்தாங்களோ அந்த கால் சீட்டுக்கு பர்ஃபெக்ட் டைமில் நீங்கள் போய் உட்காந்துருக்கிறீங்க. ஆனால் மக்களை சந்திக்கக்கூடிய கூட்டத்துக்கு தான் நீங்கள் வரல. ஸோ அப்போது இது எல்லாமே இன்னைக்கு சிபிஐ முன்னாடி ஆதாரமாக இருக்குது. நமக்கு இருக்கக்கூடிய தார்மீகமான ஒரே ஒரு கேள்வி, சிபிஐ இவ்வளோ ஆதாரத்தை வச்சிருக்கிறீங்க, விஜய்க்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க?